அஸ்கிதெங்க நமஸ்கார். அமி அத்த சேத்த மாம்பழத்துறை ஆரியங்காவும்ரி 30 கிலோமீட்டர் ரான் எல்ல திக் ஃபாரஸ்ட் எல்ல ராணுமு சேத்த மாம்பழத்துறை புஷ்கலாதேவி அம்மா தௌரோ. பகவதி அம்மன் கோவில் மெள்ளி மெனன், பத்ரகாளி அம்மன் மெனி மெனன். புஷ்கலாதேவி அம்மா வரலாறு கழலத்த உச்சி தௌராம் சேத்த நம்பூதிரி கிருஷ்ணன் சங்கர் மெனரிய தந்திரி பூஜை கெரர் எத்தினு தெங்காத்த அமி தெக்கத்தக் ஜாரிய. புஷ்கலாதேவி அம்மா ஜுக்கு பவர் சேத்த. மீ தெல்ல டைரக்ட் கன் சீதிரியா. ஆங்கு சௌரியம் மொன்னு சந்தோஷ் இக்கூய எட் மெல்லியே புற சலரஸ் மெனத்த அவிகின் ஐதீகம் அவோ.
நான் ட்ரிவாண்ட்ரத்துக்கு போகலன்னு சொல்லி போயாச்சு. அப்படியே அவங்க ட்ரிவாண்ட்ரத்துக்கு போய் திரும்பி இந்த வியாபாரம் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் திரும்பி வரும்போது மாம்பழத்துறையில வச்சு அவங்கள இந்த காட்டு யானை அவங்கள அட்டாக் பண்ணும். அந்த டைம்ல அவங்க ஒரு ஆதிவாசி டீனேஜ் பையன் அவங்கள காப்பாத்தி இந்த யானையெல்லாம் விரட்டி விட்டு, அப்ப அதுக்கப்புறம் இந்த சௌராஷ்டிரா அந்த பிராமணன் அவங்க கேட்கும், ஏதாவது உங்களுக்கு இந்த இதுக்கு இது அவங்க எஸ்கேப் பண்ணி கொடுத்தவங்க தானே, ஏதாவது ஒரு சம்மானம் கொடுக்கணும், ஒரு பட்டு ஷாலு, வெள்ளை ஒரு ஷாலு அவங்க கொடுக்கணும், துப்பட்டா. அப்ப அவங்க சொல்ல, இது பற்றாது, இந்த மாதிரி இந்த ஷால் ஒன்றும் பற்றாது, உங்க ஜீவன் தான், உங்க ஜீவன் தான் நான் இது காப்பாத்தி தந்திருக்கேன், இது பற்றாது. சரி, உங்களுக்கு என்ன வேணும் அது கேட்கும். அப்போ அவங்க சொல்லியாச்சு, எனக்கு வந்து உங்க மகளை கல்யாணம் பண்ணி கொடுக்கணும். இதுதானே சொல்றது. சரி, நான் ஆரியங்காவில பார்க்கலாம்னு சொல்லி அவங்களும் போயாச்சு, ஆதிவாசி டீனேஜ் பையனும் போயாச்சு. ஆனா அவங்க போய் இந்த பிராமண அந்த ஆரியங்காவில சென்று அதுக்கப்புறம் அவங்க எல்லாம் மகளை தேடிட்டே இருந்து, ஆனா எங்கேயும் பார்க்கவே இல்லை. அந்த நைட்டு பூரா நைட்டு வந்து மகளை தேடிட்டே இருந்து, ஆனா எங்கேயும் இல்லை. இந்த நம்பூதிரியும் பார்க்க அவங்களும் இல்லை. ஆனா காலையில 5 மணிக்கு நட ஓப்பன் பண்ணும்போது இந்த ஐயனார் பக்கத்துல இந்த மகளு ஐயனார் பக்கத்துல இருக்கு. ஆனா இந்த ஐயனாரு இந்த வெள்ளை ஷாலு போட்டு தான் இருந்தது. அதுக்கப்புறம் தான் இந்த மாம்பழத்துறை அம்மன் வந்து இந்த சௌராஷ்டிராவோட மகள் தான். அதுக்கப்புறம் இந்த வருஷா வருஷம் இந்த ஆரியங்காவில் திருக்கல்யாண மகோத்சவம் அதெல்லாம் வச்சுக்கிட்டு அப்படியே அந்த ஸ்டோரி பேஸில் போயிட்டே இருக்கு. இன்னைக்கும் சௌராஷ்டிரா ஃபுல் ஃபேமிலிக்கு அம்பாள் தான் முக்கியம். எவ்வளோ காசு செலவாக இருந்தாலும் அவங்க இந்தியாவிலே, லோகத்திலே, உலகத்திலே எங்கே இருந்தாலும் அவங்க வருஷா வருஷம் எங்க வேண்டும் எல்லாம் இங்க கொண்டு வந்து எல்லாம் பண்ணிட்டே இருக்கு கரெக்டா. அந்த அம்பாள் மொத்த அனுகிரகம், அம்பாள் அனுகிரகம் எல்லாம் இந்த சௌராஷ்டிரா ஃபேமிலியிலும் அவங்க குலதேவதா நிறைய சாமிமாருக்கு இருக்கு. எங்க வழியெல்லாம் இருக்கு. அது தனி வழி வந்து செங்கோட்டா, பின்ன அந்த மாதிரி கேரளாவில, இந்தியாவில பூரா ஸ்தலத்து இருக்கு. அவங்களுக்கெல்லாம் அம்மா அனுகிரகமாகி இப்போவும் இருக்கிறேன். ஆனா வந்து இது கொஞ்ச நாளுக்கு முன்னாடியாக வர இது அவங்க தான் இங்க பூஜை பண்ணிட்டு இருந்தது. ஆனா இப்போ வந்து இது டிராவன்கூர் தேவசம் போர்டு பேரு கேட்ட இந்தியில തന്നെ ஃபேமஸ் ஆஜ ஒரு புஷ்கலாதேவி டெம்பிள் அறியப்படுന്ന மாம்பழத்தர பகவதி அம்மன் கோவில் தான் இப்போ இது. இப்போ வந்து இதுல அட்மினிஸ்ட்ரேஷன் வந்து டிராவன்கூர் தேவசம் போர்டு. எங்க பெரிய பூஜாரி வந்து கேரளா சிஸ்டத்திலே தான் அம்பாளோட தந்திரம், அதாவது தந்திரசாஸ்திரம் எல்லாம் வச்சிருக்குது கேரளா சிஸ்டத்திலே தான். ஆனா மலையாளி கேரளாவிலே ஊருக்காரங்களும் வந்து வடக்கோட்டு நார்த்து ஃபேஸிங் பத்ரகாளி, அது கேரளாவிலே பெரிய பவர் அப்படி வச்சு அவங்க வர்ஷிப் பண்ணுது. சௌராஷ்டிரா வந்து புஷ்கலாதேவி டெம்பிள் மாம்பழத்துறை பகவதி வந்து அவங்க வர்ஷிப் பண்ணுது. இருந்தாலும் உலகத்திலே வந்து இந்த புஷ்கலாதேவி தனி இருக்கிற ஒரே ஒரு கோவில் இந்த கோவில் தான். உலகத்திலே ஒண்ணுதான். புஷ்கலாதேவி தனி எங்கேயும் இருக்காது. அது இருக்கிறது இந்த மாம்பழத்துறையிலே தான். அச்சன்கோவில் இருக்குது. தர்மசாஸ்தாவோட பூர்ணா புஷ்கலாம்பா சமேத மகாவைத்திய தர்மசாஸ்தா தான் அச்சன்கோவில் அரசநாட்டு. மாம்பழத்துறையில ஐயனார் பந்தம், ஐயனார் கிட்ட பந்தம், அந்த ரிலேஷன் அது எப்படி இருக்குன்னா இங்க கருப்பசாமி தான் காவல். வெளியில வந்து கருப்பசாமி இருக்கு. அவங்க தான் கருப்பசாமி தான் ஐயனார் சுகர்த்து ஃப்ரெண்டு, அவங்க தான் காவல். இங்க வெளியில இருக்குது கருப்பசாமி, உள்ள வந்து பகவதி. தாசர் ஒன்றும் கிடையாது. 2000 வருஷத்தோളം இந்த ஓல்டஸ்ட் தான் இந்த கோவில்.
நமஸ்காரம் சாமி. ரொம்ப நல்லா விவரமா சொல்லியிருக்கீங்க, விவரமா சொல்லியிருக்கீங்க. சாமி பேரு?
என் பேரு கிருஷ்ணா சங்கர். கிருஷ்ணனோ சங்கரனோ.
கிருஷ்ணன் சங்கரன். நமஸ்காரம் சாமி.